Welcome back to Nila cooking twelve. நம்ம வீடியோவில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்குறோம் அப்படின்னா, கசூரி மேத்தி மஸ்ரூம் கிரேவி எப்படி செய்யலான்றதை இன்றைக்கி நாம் பார்க்கலாம். வாங்க கைஸ், மஸ்ரூம் கிரேவிக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம்.
ஒரு பாக்கெட் மஷ்ரூம், ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவைக்கேற்ப கொத்தமல்லி, எண்ணெய், முழு கரம் மசாலா, சீரகம், மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், உப்பு, கரம் மசாலா,
கசூரி மேத்தி,
மூணு ஸ்பூன் பட்டர், பத்து நம்பர் முந்திரி பேஸ்ட்டு.
கடாய் வச்சுக்கிட்டோம். கடாய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து நாம் சிறிதளவு சீரகம் போட்டுக்கிறோம். சீரகம் பொரிஞ்சோடனே முழு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறோம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைய வணக்கிக்கிறோம். இப்போது வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வணங்கிருச்சு. இந்த நேரத்தில் நாம் தக்காளி சேர்த்துக்கிறோம். தக்காளி லைட்டாக வணங்குற ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். தக்காளி நல்லா வணங்குறதுக்காக இந்த டைமில் உப்பு சேர்த்துக்கிறோம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். காரத்துக்கேற்ப மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள். இப்போ நல்லா கிண்டிக்கிறோம். இந்த மசாலாவோட பச்சை வாசனை நல்லா போகிறதுக்காக சிறிதளவு தண்ணி சேர்த்துக்கிறோம். தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட போகிறோம். நல்லா கொதிக்கிற டைமில் முழு கரம் மசாலா பொடி சிறிதளவு சேர்த்துக்கிறோம். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் நாம் முந்திரி பருப்பு பேஸ்ட்டு சேர்க்க போகிறோம்.
நல்ல முந்திரி பருப்பு பேஸ்ட்டை நல்லா வேக விடணும். நம்ம பேஸ்ட்டை ஆட் பண்ணதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைய நல்லா வேக விடணும். நல்லா முந்திரி பருப்பு பேஸ்ட்டு நல்லா பாயில் ஆயிடுச்சு, பச்சை ஸ்மெல்லும் போயிடுச்சு. இப்போ வந்து நாம் மஷ்ரூமை சேர்க்க போகிறோம். இப்போ மஷ்ரூமை சேர்த்துக்கலாம். நல்லா பேஸ்ட்டோடு சேர்ந்து மஷ்ரூமும் கொஞ்சம் வதக்கணும். அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் வணக்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறோம். தண்ணி லைட்டாக சேர்த்து நல்லா கொதிக்க வேக வச்சுட்டோம். பாருங்கள், மஷ்ரூம் வந்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே பாயில் ஆயிரும். நல்லா பாயில் ஆயிடுச்சு பாருங்கள். பாருங்கள், நல்லா பாயில் ஆயிடுச்சு, தண்ணி சுண்டிடுச்சு. இந்த ஸ்டேஜில்
கசூரி மேத்தி சேர்த்துக்கிறோம். கசூரி மேத்தினா வெந்தயக்கீரை.
பட்டர் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். மூணு ஸ்பூன் சொன்னேன் இல்லையா. ஃபைனலாக கொத்தமல்லி சதலை சேர்த்துக்கிறோம்.
Mushroom gravy ready guys. Gravy வந்துட்டு சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் காய்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much guys.